இல்லை, நல்ல தெளிந்த புத்தி உள்ள மனுஷன், ஆனால் குறுக்கு புத்தி, ஜெயிச்சு கிழிச்சு வந்து போய் இந்த குடும்பத்தில் லேண்டப் ஆயிட்டார், சம்மந்தம் பண்ணிட்டார். தீர்க்கதரிசி யாருன்னு தெரியும், பரிசுத்தாவின் அபிஷேகம் என்னன்னு தெரியும். அவன் 400 தீர்க்கதரிசி சோத்தை போட்டு வளர்த்து வச்சிருக்கிறான். 400 பேரும் இவனுக்கு தான் ஆமாம் சாமி போகிறதுக்கு வச்சுருக்கான். ராஜாவே யுத்தத்துக்கு போட்டேன் போவோம், திரும்பி வார, நீ நல்லா இருப்பீர் போவோம். அவன் வரமாட்டான்னு தெரிஞ்சு சொன்னாங்களா இல்லை என்ன சொன்னான்னு தெரில. எது ராஜா சொன்னாலும் அவர் முகம் கோணாமல் ஒரு தீர்க்கதரிசி உரைக்கிறது 400 தீர்க்கதரிசிகள். இவன் மிகையா தேவனால் எழுப்பப்பட்ட தீர்க்கதரிசி, அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசி. ஓங்கி ஒரு அற அறிகிறான். ஊழியக்காரனை பற்றி தப்பாக பேசுகிற ஃபேமிலியில் நம்ம போய் சம்மந்தம் பண்ண முடியுமா? பண்ணலாமா? ஒரு புறம் பார்க்காதீங்க. அவங்க நிறைய ஊழியங்களை எங்கள் சம்மதி தாங்குறாங்க, அப்போவே இங்கே டிஃபெக்ட் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன் ஒன்று ஒழுங்காக இருக்காதா? ஒரு ஊழியத்தை பார்த்து இருக்க மாட்டாங்களா? எல்லா ஊழியங்களும் வளரணும். அந்த ஊழியத்தில் வர பயனாளிகள் கொடுத்துட்டு போகிறான். சொல்லுங்கள், அவங்க ஊழியத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? விதைக்கிறவர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். ஊழியம் செய்கிறான்றது இல்லை, அந்த ஊழியத்துக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் தனிப்பட்ட ஜீவியத்துக்கும் ஆத்மாவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கா? அதனால் நீங்கள் எதனா உயர்த்தப்படுறீங்களா? அதாவது பரிசுத்தத்திலையோ விசுவாசத்துலையோ ஜபத்திலையோ அபிஷேகத்திலையோ நடத்தப்படுறீங்களா? பாருங்கள். இதெல்லாம் அந்த தசமத்தை பிச்சு பிச்சு போடுற ஃபேமிலி இது. நான் ஒரு ஊழியக்காரனை உயர்த்துறேன், நான் ஒரு ஊழியக்காரனை வளர்க்குறேன்னு. உண்மையான ஒரு ஊழியக்காரனை அவங்க மெயின்டைன் பண்ண முடியல. ஏன்னா அவன் ஆவியினால் இருந்து சொல்கிறதெல்லாம் மாம்சத்துக்கு குத்துது, குடையுது. நமக்கு நிவாரணம் இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் அந்த மனுஷன் என்னை இரிட்டேட் பண்ணுறதுக்குனே இருக்கான். அதனாலே பிளாக் பண்ணுறேன், அதனாலே வரல போ, உனக்கு கொடுக்கப்பட்ட தருணத்தை நீ இழந்துட்டுற. நீ அந்த வீட்டில் போய் நீங்கள் சம்மந்தம் பண்ணுறீங்களே, உங்களை என்ன செய்யறது? ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் உள்ளே பூந்து பார்க்கணும். அபிஷேகத்துக்குரிய குணாதிசயம் இருக்கணும். வேத பாட்டில் சொல்லாமல் நான் எங்கே போய் சொல்ல முடியும்? வேத வசனத்தில் தானே நமக்கு ஜீவன் உண்டு. நம்மளை எப்படி கர்த்தர் சிநேகித்து எங்கேருந்து எங்கே கூட்டு வந்து கழுவி சுத்திகரித்து அலங்கரித்து கடன் கட்சியெல்லாம் எடுத்து போட்டு சாப்ப பாவத்தெல்லாம் எடுத்து போட்டு பரிசுத்தமாக்கி பிள்ளைங்களை வளர வச்சு செழிக்க செஞ்சு கனி கொடுக்குற மரமாக வச்சு நீங்கள் கடைசியில் போய் கொழுத்த கன்றுகளை உருவாக்கி வச்சா நீங்கள் கசாப்பு கடைக்காரன்ட்ட போய் நீங்களே வாலண்டியர் சரண்டரானா என்ன பண்ணுவான் அவன்? சாயங்காலம் பிரியாணி பண்ணுருவான். யோசித்து கொள்ளுங்க. என்ன, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அபிஷேகத்துக்கு ஒரு குணாதிசயம் வளர்த்துக்கணும். இப்படிலாம் பார்த்தா எப்படியா கல்யாணம் ஆகும்னு கேட்கக்கூடாது. என்ன நமக்கு தேவை? ஒரு மாப்பிள்ளை, ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை, ஒரு மகளுக்கு ஒரு மணமகன், ஒரு மணமகனுக்கு ஒரு மகள் கிடைக்காதா? அவ்வளோதான் நம்ம விசுவாசமாக? இல்லை கர்த்தர் நம்ம அப்படி கை விட்டுருவாரா? மறுபடியும் சொல்கிறேன், சபை அந்யோன்யம் நினைக்க போகிறீங்க. இது சத்தியத்தின் அந்யோன்யம். சத்தியமாக இருக்கும். நம்ம கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.